அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் பொருட்டு வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறுவதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் உணவை தொகுப்பு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்றவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் காசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் கோபநாதர் கருணூர் அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான கொங்கணரும் பிரபச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் குருமுல்லை இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானி மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரி சினமா என்றோது அஷ்ட சித்துதனை இவர் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடம் இவார் அகத்தியரெல்லாம் கைகூடுவார்கள். அகத்தியரை தென்னிற்கு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையர். ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டி மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. முருகாசன். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள் புரிய வேண்டுகிறேன். நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் செல்வகுமாரி அம்மா சண்முகசுந்தரம் ஐயா குடும்பத்தார்கள் தென்காசி ஆசிரியராக இருக்காங்க செல்வகுமாரி அம்மா மற்றும் சிதம்பர சிந்து அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை மன வாழ்க்கை நல்லபடியாக சீக்கிரம் அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் M Raja Dineshkumar M Raja Dineshkumar K Subiksha இவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சுபிக்ஷா ராஜா தினேஷ்குமாருக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் சிதம்பர சிந்து அவர்களுக்கு நல்லதொரு மன வாழ்க்கை இல்லற வாழ்க்கை சீக்கிரம் அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் செல்வகுமாரி அம்மா சண்முகசுந்தரம் ஐயா குடும்பத்தார்கள், செல்வகுமாரி அம்மா ஆசிரியராக இருக்காங்க தென்காசி மற்றும் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே இருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
தம்பி சாப்பாடு வந்திருக்கோம். ஐடா
சாப்பிட சாம்பார் சாதம் மட்டும் வாங்கி கொடுங்க சாப்பிட.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இது அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் செய்யது குழுமம், RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் உயர்திரு செல்வகுமாரி அம்மா சண்முக சுந்தரம் ஐயா குடும்பத்தார்கள் தென்காசி மற்றும் சிதம்பர சிந்து அவர்களுக்கு நல்லதொரு மன வாழ்க்கை, இல்லறத்தில் இல்லற வாழ்க்கை நல்லதொரு இல்லத இல்லற வாழ்க்கை அமைய வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நல்லதொரு மன வாழ்க்கை. மற்றும் உயர் திரு ராஜ தினேஷ்குமார் சுபிக்ஷா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ராஜ தினேஷ்குமார் சுபிக்ஷா தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் சிதம்பர சிந்து அவர்களுக்கு நல்லதொரு மன வாழ்க்கை சீக்கிரம் அமைய வேண்டும் ஆசான் திருப்படி பணிந்து வேண்டுகிறோம். மற்றும் செல்வகுமார் எம்மா சண்முக சுந்தரமையா குடும்பத்தார்கள் தென்காசி மற்றும் RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றதை வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
இது மட்டும் தானே? வெளியே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. பதினோரு வருஷமா நடக்கிற அன்னதானம் தமிழ்நாடு ஃபுல்லாக நானூறு இடங்கள்ல நடக்கு. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. அம்மா ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க பாட்டி, ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரை சேர்த்துருக்கு? ஆ, எந்த ஊரு? தட்டில் வேணுமா சாப்பிட?
கையில் வைங்கம்மா.
ஓம் அகத்தீசாய நம. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் சிதம்பர சிந்து அவர்களுக்கு நல்லதொரு மன வாழ்க்கை சீக்கிரம் அமைய வேண்டும் ஆசனம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் உயர்திரு ராஜா தினேஷ்குமார் சுபிக்ஷா அவர்களுக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாளுக்கான ராஜா தினேஷ்குமார் சுபிக்ஷாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் தென்காசி செல்வகுமாரி அம்மா சண்முக சுந்தர ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் RABBANIAH FOUNDATION RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
சேர்த்து வேற.
நீங்க வாங்க, நீங்க இங்க வாங்க.
இல்லைன்னா நீ பொம்பளையா இருந்தா சொல்லி சொல்ல வேண்டியதானே, பின்னால தள்ளி நின்னுமான்னு இருக்கு. என்ன பெரிய ஆள்னா சொல்ல மாட்டியா?
உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
இதில் வச்சிருங்க ஊறுகாயும் இந்த
சாப்பாடு இருக்கு வேலை.
எங்க உட்கார்ந்து சாப்பிட போற? நல்ல இடம் அப்படிதான் இருக்கும்.